வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் பார்த்துட்டு இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த நவம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். இந்த வருடம் முடியறதுக்கு இன்னும் ஒரு 2 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில இந்த வருடத்தின் இறுதியில எல்லா கிரகங்களுமே தன்னுடைய நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனுடைய முதல் வரிசையில அந்த குரு பகவான் கடக ராசியில இருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் இவர் 12ஆம் தேதி பாத்தீங்கன்னா தன்னுடைய தன்மையை வக்ரத்தன்மையாக மாற்றிக்கொள்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில அந்த சுக்கிரன் பகவான் நீச்சமாக இருக்கிறாரு. மாதத்தின் முதல் 2 நாள்லயே பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான அந்த துலாம் ராசிக்கு அந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன் நீச்சமாக இருக்கிறார். இவர் 17ஆம் தேதி நவம்பர் மாதம் அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய 2 கிரகங்கள் பாத்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் இருக்கு. இந்த செவ்வாய் புதன்ல பாத்தீங்கன்னா புதன் ஆகப்பட்டவர் 10ஆம் தேதி தன்னுடைய தன்மையை வக்கரத்தன்மையாக மாற்றிக்கொள்கிறார். அந்த வக்கரத்தன்மை பெற்றதுனால திரும்ப ரிவர்ஸ்ல அந்த புதன் பெயர்ச்சி ஆகிறார் துலாம் ராசிக்கு. 24ஆம் தேதி அந்த பெயர்ச்சியாகப்பட்டது இருக்கு. இந்த காலகட்டத்துல கும்ப ராசியில இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் அடுத்து மாதத்தின் முதல் இந்த மாதத்துல முதற்கட்டத்துல பாத்தீங்கன்னா சனி வக்கரத்தன்மையோடு தான் இருக்கிறாரு. மாதத்தின் இறுதியில 28ஆம் தேதி நவம்பர் மாதம் சனி 5 மாதம் கழித்து தன்னுடைய தன்மையை இயல்பு நிலைக்கு மாற்றுகிறார், வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்க போகுது. நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த ஒரு மாதத்துல நிறைய ஒரு நிவர்த்தியை கண்டிப்பாக பெற போறாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசியிலிருந்து அந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்களுடைய 2ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறார். அதனால வருமானம் ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் அதிகப்படியான ஒரு சந்தோஷமான ஒரு அனுபவங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய மிதுன ராசி என்பர்கள் கடந்த ஒரு 5-6 மாதத்திற்கு மேலாக நிறைய ஒரு வருமானங்களை தவற விட்டுருப்பீங்க, இழந்திருப்பீங்க, யார்கிட்டயாவது கொடுத்து ஏமாற்றம் அடைந்திருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க. அதெல்லாம் ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். இதெல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இருக்க போது. உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்டவர் இந்த மாதத்துல புதன் பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடத்துல இருந்து வக்ரம் பெற்று மீண்டும் 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அதனால இந்த மாதத்துல வேலை சம்பந்தப்பட்ட சில மாற்றங்களை அனுபவித்து நீங்களாகவே பாத்தீங்கன்னா ஒரு டெவலப்மெண்ட் சார்ந்து இன்னொரு வேலைக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு நேரத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய மிதுனராசி என்பர்கள் இந்த நவம்பர் மாதம் வேலையை விடக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுக்கு அந்த வேலை செட் ஆகாது அப்படின்னு நீங்க முடிவு பண்ணி அதற்குண்டான ஒரு நல்ல ஒரு காம்பன்சேட்டா இருக்கக்கூடிய ஒரு வேலையை பார்த்து வச்சுக்கிட்டு தான் விடுவீங்களே ஒழிய ஒரு தானா நீங்க முடிவெடுத்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்காது. அதனால பயப்பட வேண்டாம். யாராவது வேலை விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்தா கூட மீண்டும் வேலை சேர்வதற்குண்டான ஒரு நேரமாகவும் இருக்கு. அதனால நிறைய வேலை இழப்புகள் அப்படின்றது இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும், உங்களுடைய காதல் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையில அது திருமணத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றங்கள், தொழில்ல புதிதான ஒரு தொழில்களை நீங்க முயற்சி செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய மிதுன ராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா சர்வீஸ் ஓரியன்டட் பிசினஸ் தான் பண்ணுவாங்க. அதாவது அட்வைசரா இருக்கிறது, பெரிய பெரிய கார்பரேட் இண்டஸ்ட்ரீஸ்ல அட்வைசரா இருக்கிறது, அடுத்து பாத்தீங்கன்னா பினான்சியல் அட்வைசரா இருக்கிறது, அடுத்து பாத்தீங்கன்னா ஹெச்ஆர் கன்சல்டன்டா இருக்கிறது, இந்த மாதிரியாக ஒரு சர்வீஸ் ஓரியன்டட் ஒரு தொழிலை செய்யக்கூடிய இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க கடல் கடந்து, அதாவது வெளிநாடுகளுக்கு சென்று உங்க தொழிலை முன்னேற்றுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த மிதுன ராசி என்பர்கள் வெளிநாட்டு வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். தொழில் சார்ந்த வாய்ப்புகளும் வேலை சார்ந்த வாய்ப்புகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். 10ஆம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால இந்த மாதிரியான தொழில் சார்ந்த வாய்ப்புகள் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க போகுது. நிறைய மிதுன ராசி என்பர்கள் குடும்ப உறவுகள் பிரிவுகள்ல இருக்கிறீங்க. விவாகரத்து வழக்குகள் வரைக்கும் கடந்த ஓராண்டுக்குள்ள இந்த மாதிரியான சில மாற்றங்களை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. இதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு தருணம். விவாகரத்து ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல நீங்க இரண்டாவது திருமணத்திற்குண்டான சில முயற்சிகளையும், சில மிதுனராசி அன்பர்களினுடைய சுய ஜாதகம் நல்லா இருக்கக்கூடிய பட்சத்துல விவாகரத்து ஆனாலும் மீண்டும் அவர்களோட சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்க போகுது. அததான் அந்த குரு உச்சம் பெற்ற நிலை. ஏன்னா அவங்களுடைய கலத்திராதிபதியும் அந்த குரு பகவான் தான். அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு பிரிவை கொடுத்துட்டு மீண்டும் சேருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மிதுன ராசி என்பர்கள் மாணவர்களாக இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல வெளிநாட்டுல போய் படிக்கிறது, வெளிநாட்டுல இருந்து வேலை செய்யறது, இந்த மாதிரியாக தன்னுடைய வாழ்க்கையில ஒரு முதற்கட்ட ஒரு வாழ்க்கைக்கு செல்லக்கூடியவர்கள், அதாவது படிப்பிலிருந்து இப்போ வேலைக்கு போகக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். படிப்புலையும் நல்ல முன்னேற்றம், அடுத்த கட்ட உயர்கல்வியை படிக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பையும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு கொடுக்கும். 11ஆம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து வாங்குறதுல சில கடன்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாகவும், அந்த கடன்கள்னால சில தேவையில்லாத ஒரு பண நெருக்கடிகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த மாதம் பெரிய அளவு சொத்துல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்டா ஷேர்ஸ்ல, கம்பெனி ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அமைப்பாக லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மிதுன ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலனாக தான் இந்த நவம்பர் மாதம் அனுபவிக்க போறீங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் இந்த 2025ல அதிகப்படியான ஏமாற்றங்களை மட்டுமே சந்தித்த இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல இருந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு காலங்களாக தான் இருக்க போகுது. இந்த குரு பகவானின் பயிற்சியாகப்பட்டது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இருக்கும். அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த சில தொந்தரவுகள்ல இருக்கக்கூடியவர்கள், அதாவது வியாதி தொந்தரவுகள் அதிகமாக இருக்கு, சனி வக்ரமாக இருந்ததுனால கடந்த 6 மாதங்களாக இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு வியாதி தொந்தரவுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருந்திருக்கும். என்ன வியாதின்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனாலும் டெய்லி ஹாஸ்பிட்டல் போறது, மாசத்துக்கு ஒரு வாட்டி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, அந்த ட்ரீட்மெண்ட்ல எந்த ஒரு ரிப்போர்ட்ஸும் சரியா இல்லை, எந்த வியாதின்னு கண்டுபிடிக்க முடியல. இப்படி அந்த வியாதி ரீதியாக சில அலக்களிப்புகளை சந்தித்த இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து அதுல இருந்தெல்லாம் நிவாரணம் அப்படின்றது மிக அருமையாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ஆட்சி பெற்ற 5ஆம் இடத்திற்கு வர்றதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு சுயமாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய ஒரு நேரமாகவும், ஒரு பெரிய ஒரு ஆடம்பரமான ஒரு வீடை கட்டுவதற்குண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.